இந்த நாட்டினுடைய ஒரு பிரஜை அல்லவா இஸ்லாமியன்? இந்த நாட்டில் பிறந்து வளர்க்கவில்லையா? இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் சுவாசித்து இந்த மண்ணிலே தானா செத்து போறான் காலா காலமா. அவனை ஏன் நீ அந்நியன் நினைக்கிற? மற்றவெல்லாம் வரல, நான் வரல நினைக்கிற, ஏன் பிரிக்கிற? அது நியாயமா? நான் கேட்கிறேன், சுதந்திரத்துக்கு அவன் பாடுபடலையா? நான் இன்னும் சொல்லுகிறேன், வெள்ளைக்காரன் வெளியேற வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தவன் இஸ்லாமியன் தான், நாம் அல்ல. வங்கத்தில் சிராஜுதீன் அவன் எச்சரித்தான், வெள்ளைக்காரன் நமக்கு வியாபாரம் செய்யவில்லை, நாடு பிடிக்க வந்திருக்கிறான் என்று முதல் குரல் கொடுத்தவன் சிராஜுதீன். அதற்கு பிறகு 1887 வேலூரிலே வெள்ளைக்காரனை எதிர்த்து போராட்டம் நடத்தி சுதந்திர கொடி ஏற்றியவன் இஸ்லாமியன் தான். வடநாட்டிலே செய்தவன் அவன்தான். அவன் போராட வேண்டும் என்று எண்ணியதற்கு பிறகல்லவா நமக்கு அந்த உணர்வு வந்தது. எத்தனை பேர்கள் எண்ணிக்கை அடங்காதவர்கள் அல்லவா? கடைசி மன்னன் டெல்லியிலே பகதூர் ஷா கடைசியில கேட்டான், என்னோட படிந்து விடு, இந்த டெல்லியை உனக்கு தருகிறேன் என்றான். நான் அழிந்தாலும் அழிவேன், ஆனால் தலையிட நான் குனிய மாட்டேன் சொன்னான். அவனை கொண்டு போய் ரங்கூர்ல வைத்து கடைசி வரையிலே சாகடித்தான் வெள்ளைக்காரன். அவரெல்லாம் இந்த நாட்டுக்காக உழைக்கவில்லையா? பாகிஸ்தான் பிரிந்த பொழுது ஜின்னா வந்து காயிதே மில்லத்திடம் சொன்னார், காயிதே மில்லத் சாஹிப், இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்கெல்லாம் நீங்கள் தான் தலைவர். இந்தியா என்பது அன்றைக்கு இருக்கிற பாகிஸ்தானை சேர்த்துதான். எனவே நமக்கென்று ஒரு நாடு பிரிகிறது, அந்த நாட்டுக்கு வந்து விடுங்கள், உங்களை ஜனாதிபதி ஆக்குகிறேன், உங்கள் கீழே நான் வேலை செய்கிறேன் என்று சொன்ன பொழுது காயிதே மில்லத் இஸ்மாயில் சொன்னார், Jinnah, you are a Bacha boy. நான் ஏன் அங்கு வர வேண்டும்? மதத்தால் பிரித்து கொண்டு போகிறாய். இந்தியா என் நாடு, என் மதத்த நாடு, நான் பிறந்த நாடு. நான் மதத்தால் முஸ்லாமியன், நாட்டால் இந்தியன் என்று சொன்னவர் இஸ்மாயில் சாஹிப் அல்லவா? அவர்தானே கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியிலே எந்த மொழி ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று பேசிய பொழுது இலக்கண இலக்கியங்களை பெற்று நீண்ட நெடுங்காலமாக இருக்கிற மொழி தமிழ் மொழி, அது என் தாய்மொழி, அதற்கு மட்டும்தான் இந்தியாவிலே ஆட்சி மொழியாக இருக்கிற திறமை உண்டு என்று பேசியவர் அல்லவா? வேறு எவனாவது பேசினானா?
ஆகையினால நான் இன்னும் ஒன்று சொல்லுகிறேன் நண்பர்களே, இன்றைக்கு கொடி பறக்கிறதே மூவர்ண கொடி, தேசிய கொடி. அந்த தேசிய கொடியை முதல் முதலாக செங்கோட்டையில் ஏற்றுவதற்கு ஆகஸ்ட் 15க்காக அதை நெய்து அனுப்பியவன் குடியாத்தத்தில் இருந்த ஒரு நெசவாளி. ஆனால் அந்த கொடி எந்த கலர் மேலே இருக்க வேண்டும், எவ்வளவு இருக்க வேண்டும், இடையில இருக்க வேண்டும் என்று அளவு சொல்லி ஒரு வரைபடத்தை முதல் முதலாக வரைந்து இந்திய காங்கிரசுக்கு அளித்தது ஒரு முஸ்லீம் மாது என்பதை வரலாற்றிலே நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு முஸ்லீம் மாதுதான் உன் தேசிய கொடி வளர்ந்து கொடுத்தாள். அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க அவரை பண்ணி போகுண்டான்னு அர்த்தம் எப்படி போயிட முடியும்? காயிதே மில்லத் அப்துல் கலாம் ஆசாத் கல்வி மந்திரியா இல்லையா? மௌலானா இல்லையா? அலி சகோதரர்கள் இல்லையா? எங்கே அவர்கள்லாம் இன்னைக்கு? ஆகையினால் மதத்தை வைத்துக் கொண்டு இன்னும் கொடுமையா சொல்றேன், நான் பணி ஒன்போடு கேட்கிறேன் பிரைம் மினிஸ்டர், எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது, நாங்க சிஏ கொண்டாந்து தப்பு அப்படின்னு சொல்றீங்களா? சிஏவே கொண்டாந்து தான் அமல்படுத்த போறீங்க. ஆனால் இந்தியாவிலேயே அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் என்னுடைய முதலமைச்சர் தளபதி தான். நாங்க எப்போ யாரா இருந்தாலும் நாங்க நியாயம் என்ன சொல்லிடும். திமுக இந்திரா காந்தி எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்க, நாடு பூரா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எல்லா நாட்டிலும் அடங்கி போயிட்டாங்க, கப்சுப்புடு. முதல் முதலாக அதை எதிர்த்து அறிக்கை விட்ட தமிழன் கலைஞர் மட்டும்தான். கலைஞர் மட்டும்தான். தீர்மானம் போட்டது அவர்தான், பொதுக்குழு தீர்மானம் போட்டது அவர்தான். அப்பொழுது கூட இந்திரா காந்தி இங்கே ஒரு மந்திரியை அனுப்பி கலைஞர் இடத்திலே சொல்லுங்கள், நான் சில காரணங்களால் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி இருக்கிறேன், என்னை ஒரு காலத்திலே அவர் காப்பாற்றி இருக்கிறார், என் காங்கிரஸ் சிண்டிகேட் இண்டிகேட் இருந்த பிரிந்த காலத்தில் 24 எம்பிக்களை எந்த விதமான கைமாறும் கருதாமல் எனக்கு அன்றை கை தூக்கி என் ஆட்சியை நிலைநிறுத்தினார். அதற்காக கேட்கிறேன், வேண்டுமானால் ஒரு வருஷத்துக்கு நான் சட்டப்படியை எக்ஸ்டென்ஷன் பண்ணி தருகிறேன், இன்னும் 6 ஆண்டுகளாக இருக்கட்டும், கருணாநிதி போட்ட தீர்மானம் தீர்மானமாக இருக்கட்டும், இனிமேல் கொஞ்சம் பேச வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று ரகுராமையாவிட்ட கேட்டார்கள். அப்பொழுது கலைஞர் சொன்னார், நான் அந்த அம்மையாரை மதிக்கிறேன், ஆனால் அவர் கொண்டு வந்த அந்த எமர்ஜென்சி என் உயிருள்ள வரையில் கடைசி சொட்டு ரத்த வரையில் எதிர்ப்பேன் என்று எதிர்த்து காட்டியவர். அந்த தைரியம், அந்த இரத்த உணர்வு ஸ்டாலின் உள்ளத்தில் காரணத்தால் தான் டிக்ளேர் பண்ணார், நான் அந்த சட்டத்தை எதிர்ப்பேன். எல்லாம் சொல்றான், எப்படி எதிர்ப்பீங்கன்னு. அவர் எப்ப எதிர்க்கிறாரோ அப்ப பாரு.
உனக்கு முதல்ல சொல்லுவாங்களா சார்? மானமுள்ள கட்சிடா திமுக. யாருக்கிட்ட சார்? எம்ஜிஆரே பிரிஞ்சு போயிட்டார். பட்நாயக் வந்தார், இங்கே பேசினார். எம்ஜிஆரையும் கலைஞர் வச்சு இந்த கெஸ்ட் ஹவுஸில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போகணும்னு காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் பேசினார். கடைசியில் எம்ஜிஆர் சொன்னார், எனக்கு அவர் தலைவர் தான் கலைஞர், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆகையினால் இன்றைக்கும் அவர் கழகத்தின் தலைவராக இருக்கட்டும், இன்றைக்கும் அவர் நிர்வாகத்தை முதலமைச்சராக இருக்கட்டும். எனக்கு அவருடைய நிர்வாகம் தெரியவில்லை, நானே முழித்துக் கொண்டிருக்கிறேன், எப்போ போகலாம் என்று. கலைஞரை முதலமைச்சராக இருக்க சொல்லுங்கள், நான் கட்சியை பொதுச் செயலாளராக இருந்து பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். உடனே அவர் எழுந்து நின்று சபாஷ் சபாஷ் சபாஷ். உடனே கலைஞர் கூப்பிட்டு, கருணாநிதி வெரி ஹாப்பி, நான் என் தூது வந்து முடிஞ்சு போச்சுன்னார். என்ன சொன்னார்னா, நீங்கள் சீஃப் மினிஸ்டராக இருக்கலாமா, அவர் பொதுச் செயலாளர் ஆகிடுவாரான்னு சொன்னார். தலைவர் சொன்னார், எவ்வளோ கெட்டிக்கார தலைவர், அவர் ஒன்றும் அலெக்சாண்டர் அல்ல, நான் ஒன்றும் போரஸ் மன்னன் அல்லன்னார். அதாவது அலெக்சாண்டர் படையெடுத்து வர்றான். கடைசியாக ஒருத்தரை ஒரு போரஸ் மன்னனோட சின்ன கூட சேரோஸ் மன்னனை ஜெயிச்சிடுறான். அவனை கொண்டாந்து நிறுத்துறாங்க அவன் முன்னால். உன்னை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். அவன் சொன்னான், அலெக்சாண்டர் மகாராஜா என்னை மன்னனாக நடத்தி என் நாட்டை திருப்பி கொடுன்னு கேட்டான். எடுத்துக்கொண்டான். அவன் மண்டியிட்டு அந்த நாட்டை பெற்றான். அந்த அளவுக்கு கருணாநிதி மண்டியிட மாட்டான், களத்திலே தான் சந்திப்பான் சொன்னார். சார், நாங்கெல்லாம் அவர்கிட்ட பட்டவங்க சார், நாங்கெல்லாம் படிச்சவங்க சார். எது ஒன்று நீங்கள் மலையே பரண்டு வரட்டும், அதில் எங்கேயாவது சின்ன சந்து கட்டு டக்குன்னு நுழைஞ்சிடுவார்.